அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிரசன்னம் தான். அது என்னென்னா உங்களுக்கு தமிழில் பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். என் மகளுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஸோ இப்போ ஒரு பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கேட்குறாரு. அதாவது என்ன கேட்குறாருன்னா, சார் வந்து பொண்ணு எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் பிடிக்கலைங்கிறா. ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிருமா, இல்லை எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து வைக்கிறாரு. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 6/2/2024, அதாவது நேற்று ஒரு 2:32க்கு, ஓகேங்களா, 2:30க்கு நடந்த ஒரு கேள்வி. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறையா அப்ரோச் பண்ணியிருக்காங்க, வயசாகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. பட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வேண்டான்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் ஒரு பிரசனத்தோட ஒரு எக்ஸாக்டான ஒரு ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு சில விஷயத்தை எப்பவுமே சொல்கிறதுக்கு வந்து தயக்கப்படுவோம். ஏன்னா வந்து அதை நாளைக்கு வந்து அவங்களுக்கு உள்ள குடும்பத்துக்குள்ளே ப்ராப்ளமாக இருக்கக்கூடாதான்னு. அதே மாதிரி இதை சொல்லாமல் இருந்தால் நாளைக்கு நமக்கும் கிளைண்ட்டுக்கும் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா லக்னம், லக்னங்கிறது உதயம், உதயாதிபதி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 8ல் போய் உட்காந்துட்டார். ஸோ இவங்க சொல்கிறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ அப்போ வந்து இவங்க சொல்கிறத கேட்கல, இது வந்து ஒரு மெயினான ஒரு கான்செப்ட்டு நம்ம எடுத்துட்டோம். ரெண்டாவது வந்து பாருங்கள், உதயத்தை நோக்கி பாம்பு வருது. நம்ம இதை என்ன சொன்னோம்னா, சார் இது வந்து அவங்க மறுப்பு தெரிவிக்கிற காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேற ஒரு பையனை விரும்பிகிட்டு இருக்காங்க, அது வந்து உங்கள் கேஸ்ட்டில் வேறு வேறு ஒரு இது மாதிரி தான். அதனால் ஒரு வார்த்தை லவ் பண்ணுறீங்களான்னு ஒருக்கா கேட்டுக்குங்க, சரிங்களா. இந்த வருடத்துக்குள்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் ஒன்று பண்ண உங்கள் பொண்ணு ஒன்று தான் பண்ணுவாங்கன்னு நம்ம சொன்னோம். ஸோ இப்போ இன்றைக்கி அதுக்கப்புறம் ஓகே சார் நான் அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் கேட்குறேன் சார், அப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன்னு அவர் சொல்கிறார். அவர் வந்து அதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆப்ஜெக்ஷன் சொல்கிறதில்ல. ஸோ அப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் போல் கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் சொன்னது 100% சரி, நேற்று நீங்கள் சொன்னோன்னே கேட்டேன், பொண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டா. ஸோ நான் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தோம் சொன்னோமா, நீ வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு, நீ ஏன் வந்து மாறி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை மட்டும் பார்த்துங்கன்றாரு. அப்படி இருந்தால் சொல்லுமா, இந்த மாதிரி நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் ஆமாம் இந்த மாதிரி நான் வந்து ஒரு பையனை விரும்புகிறேன், அவங்க இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்லும்போது, எப்போனா இன்றைக்கி மதியானம் வந்து சொல்கிறான் சார், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கஷ்டமாக இருக்குது, நேற்றுக்கு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் கண்டிப்பாக பண்ணிடலான்னு, பட் இருந்தாலும் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமேங்கிறதா இருக்குது. எனிவே சார் இப்போ வந்து என்னென்னா அவர் அடுத்து அதை பொருத்தம் பார்க்குறக்கு அந்த ஜாதகத்தை அவங்களுடைய MARRIAGE MATCHING அதை அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சார். ஸோ இதை நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நான் பல பல தடவை பல பேர்த்திட்ட எப்பவுமே சொல்கிறேன், பல வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன், ஜாதகத்தை காட்டிலும் பிரசனம் மிக மிக துல்லியமானது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஜாதகத்தை சின்ன சின்ன விஷயம் துல்லியத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. பட் பிரசன்னத்தில் அவ்வளோ அக்யூரேட்டாக அவ்வளோ அருமையாக சொல்ல முடிஞ்சுது. ஏன் இதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அழகாக சொன்னோம்னா, இப்போ உதயத்தை நோக்கி பாம்பு வருது, உதயங்கிறது லக்னம். அப்போ அங்கே வந்து லக்னத்தை நோக்கி பாம்பு வருதுன்னா அதுவும் வந்து இந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கும்போது பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி யாரோ ஒருத்தங்களை லவ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வேறு கேஸ்ட்டு லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பா அம்மா பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ முரண்பாடாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக சொன்னது இந்த பிரசன்னம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரசன்னம் நம்ம வந்து நாடி முறைப்படி இந்த மாதிரி எக்ஸாக்டாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு ரொம்ப துல்லியமாக என்ன ப்ராப்ளம், என்ன சொல்யூஷன், என்ன பண்ணால் கிளியர் ஆகும், இந்த மாதிரி கால நிர்ணயம் அந்த மாதிரி எக்ஸாக்டாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இது சார்ந்த வகுப்பும் எடுக்கிறோம், சாஃப்ட்வேரும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்காவது வேணும் அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த பங்குச்சந்தையோட ப்ரிடிக்ஷன் அது சார்ந்த ஒரு கன்சல்டேஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கான விஷயம் கிளியர் ஆயிரும். ஸோ மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.